ورحمة الله تعالى وبركاته. حمدا مصليا، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كانوا قليلا من الليل ما يهجعون. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. قال رسول الله صلى الله عليه وسلم: كان يكره نوم قبل العشاء والحديث بعدها، أو كما كان عليه الصلاة والسلام. அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியமும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு பல்வேறு நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறார். அதில் பிரத்யேகமான ஒரு நிஅமத்து தான் தூக்கம். அந்த தூக்கத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும், எப்பொழுது பயன்படுத்த வேண்டும், எந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அது மட்டுமல்லாத அல்லாஹும் ரசூலும் சொல்லிக் கொடுத்த மாதிரி தான் நாம் நேரத்தை செலவழிக்கிறோமா என்று பார்த்தால் நிதர்சனமான உண்மை இல்லை என்பதுதான். ஒரு மனிதன் சராசரியாக 8 மணி நேரம் தூங்க வேண்டும் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம்னா 7 டு 6, இதில் ஆக குறைவுனா 5 மணி நேரம், அது கீழே தூங்கக்கூடாது, தூங்க அதிக நேரம் முழிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நிறைய நபர்கள் வெறும் 3 மணி நேரம் தான் தூங்குகிறார்கள் என்று ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இவர்களுக்கு தோதுவாக இந்த 5G unlimited, இந்த 12 to 6 unlimited data, இதெல்லாம் இவர்களுக்கு தோதுவாக இருக்குது. இதெல்லாம் இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, கண்டது களியெல்லாம் ஏற்றி பார்க்கறது, எதை எதையோ ஏற்றி பார்க்கறது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இந்த வீக் எண்டுலலாம் பார்த்தோன்னா, இந்த சனிக்கிழமை நைட்டு காலையில் 4 மணிக்கு தூங்கி மறுநாள் காலையில் 1 மணி 2 மணிக்கு தான் எந்திக்கிறது. இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு இவங்க வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இவ்வாறு சொல்லுவான், கானு கலீலம்மா மினல் லைலி மா யஹ்ஜவுன்.
இரவில் குறைவாகவே தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள சமுதாயத்தை பார்த்து சொல்லுவான். அப்போ நம்மளும் குறைவாக தான் தூங்குறோம், அவங்க குறைவாக தூங்கி மீதி நேரத்தில் நைட்டு இரவு வணக்கத்தில் ஈடுபட்டாங்க, தொழுகையிலையும் இபாதத்திலையும் திக்ரிலையும் ஈடுபட்டாங்க. ஆனால் அதே போல் நம்மளும் குறைவாக தான் தூங்குறோம். ஆனால் மீதமுள்ள நேரத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தால் சோசியல் மீடியாக்களிலும் இணையதளங்களிலும் ஃபேஸ்புக், யூடியூப் இது போன்றவற்றை ஸ்க்ரோல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக நேரத்தை வீணாக தான் கழித்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்லாம சில ஊர்களில் சில நாடுகளில் பகலை இரவாகவும் இரவை பகலாகவும் கருதி கொண்டு பல்வேறு இவர்களுக்கு தோதுவாக பல்வேறு சூதாட்ட கிளப்புகள், கேம்லிங் என்ற பெயரில் மதுபானங்கள் இது போன்றவற்றை இவர்களுக்கு தோதுவாக வைத்து தீய கலாச்சாரத்திற்கு இவர்களுடைய லைஃப் ஸ்டைலை இவர்கள் மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தூக்கத்தில் மொத்தம் 2 சுரப்பிகள் நம்மளுடைய உடம்புல சுரக்கும். அதில் ஒன்று மெட்டோபாலிசம், அனோபாலிசம் என்று சொல்வார்கள். இதில் முக்கியமான ஒரு சுரப்பி தான் மெட்டோபாலிசம். அந்த சுரப்பி எப்போ சுரக்கும்னா, நம்ம தூங்கும் போது இரவுல மட்டும்தான் அந்த சுரப்பி சுரக்கும். அந்த சுரப்பி எதுக்கு உதவுகிறது என்றால், ஒரு மனிதன் விழிப்புக்கும் தூக்கத்திற்கும் மத்தியில் உள்ள அந்த இதை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவுகிறது. அப்போ இரவு தூங்கலைன்னா அந்த மெட்டோபாலிசம் என்ற சுரப்பி சுரக்காது. இருட்டில் தான் சுரக்கும்னா பகலில் நம்ம இருட்டாகிட்டு தூங்கணும்னா அந்த இயற்கை முறையின் இரவு ஆகாது அது. இப்போ உதாரணமாக நம்ம நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு ஒரு 4 மணி 3 மணி வரை முழிச்சிட்டு காலையில் தூங்குவோம். அந்த ஒரு புத்துணர்ச்சி, ஃப்ரெஷ்னஸ் இருக்காது நம்மளுக்கு. அப்போ இரவு தூக்கத்துக்கு நிகர் இரவு தூக்கம் மட்டும்தான். இதில் நம்ம என்ன புரிய வேண்டும் என்றால், நம்ம இரவு ஒழுங்காக தூங்கவில்லை என்றால் அந்த மெட்டோபாலிசம் என்ற சுரப்பி அந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் உள்ள அந்த புத்துணர்ச்சியை நமக்கு தராது. அந்த ஒரு சராசரியான ஒரு திட்டத்தை நம்மளுக்கு தராது. சில நபர்கள் நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல, எனக்கு சரியாகவே தூக்கம் வர மாட்டேங்குது, நைட்டு 4 மணிக்கு தான் போல தூக்கம் வருது, எனக்கு ஒழுங்காவே தூக்கம் வர்றதில்லை இப்போல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன பிரச்சனைனா, மெட்டோபாலிசம் என்ற அந்த சுரப்பி கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா நபர்கள் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் மாறிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தூக்க குறைபாடுனால பல்வேறு நோய்களுக்கு ஆளாகிறாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க, டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக ஆகிறது இவர்களுக்கு.
முதல்ல ஒரு நோயினுடைய தொடக்கம் வந்து என்னன்னா தூக்கம் தான். தூக்கம் வரலைன்னா அவனுக்கு வர எல்லா விதமான நோயும் வரும். முதல்ல நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போங்களேன், ஏதாவது பிரச்சனைன்னு. ஃபர்ஸ்ட் டாக்டர் உங்களுக்கு நல்லா தூக்கம் வருதா, மோஷன் போதான்னு தான் முதல்ல கேட்பார். தூக்கம் மோஷன் போதா? ஏன்னா ஒரு நோயினுடைய தொடக்க வாசலே தூக்கம் தான். அடுத்ததாக ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தூங்க வேண்டும், எந்த அளவுக்கு உச்சகட்டமாக தூங்க வேண்டும், எந்த அளவுக்கு குறைஞ்சபட்சம் தூங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு குறைவாக 4 மணி நேரம் குறைவாக தூங்கக்கூடாது. அதிகபட்சம் 16 மணி நேரமும் தூங்கக்கூடாது. அப்படி யாரெல்லாம் தூங்குறாங்களோ அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கம்மியாகிட்டு இருக்கு, அவருடைய ஆயுளும் குறையுது என்று இன்றைய அறிவியல் ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த தூக்கம் இன்மையால் மொத்தம் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், நந்தி நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. 1 லட்சம் இல்லை, 2 லட்சம் இல்லை, 200 கோடி பேர் இயற்கையான தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இந்த தூக்கத்தை பற்றி ஒரு அலிசன் என்ற ஒரு ப்ரொஃபஸர் வந்து ரிசர்ச் பண்றார். அவர் யாருன்னா உலகத்திலே பிரபல்யமான ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய ப்ரொஃபஸர், டெக்னாலஜி எலக்ட்ரானிக்ஸினுடைய தலைவர் அலிசன் என்ற ஒரு நபர் வந்து தூக்கமும் மரணமும் என்ற டைட்டிலில் வந்து அவர் வந்து ரிசர்ச் பண்றார். அப்போ அவர் ரிசர்ச் பண்ணும்போது ஆணையும் பெண்ணையும் தூங்க வைக்கும் போது பல்வேறு டெக்னாலஜிகளின் உதவியை கொண்டு பார்க்குறாரு. அவங்க தூங்கும் போது ஏதோ ஒரு வெளிச்சம் மட்டும் வானத்தை நோக்கி போகுது. அவங்களை எழுப்பும் போது அந்த வெளிச்சம் வந்து அவர் உடம்புக்கு வந்துடுது. இதை பார்த்து திகைத்து போன அவர் அலிசன் என்ற அந்த நபர் வந்து குர்ஆனும் அறிவியலும் என்ற இதில் டைட்டிலில் வந்து இன்னொரு ஆய்வு செய்கிறார். அப்போதான் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொன்ன அந்த வசனம் அவர்கள் கண்ணுக்கு திட்டுப்படுகிறது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் இவ்வாறு சொல்லுவான் அல்லவா, நீங்கள் தூங்கும் போது உங்களுடைய ரூஹை நாம் கைப்பற்றுகிறோம், நாம் நாடினால் அதை உங்களுக்கு கொடுக்குறோம், நம்ம நாடவில்லைன்னா நம்ம இடத்துலயே அதை வைத்துக் கொள்கிறோம், அவர் மௌத்தாகி விடுகிறார் என்று சொல்றோம் அல்லவா. இதை பார்த்து இந்த திருவசனத்தை பார்த்து அவர் அதிர்ச்சியாகி அந்த இடத்திலே முஸ்லீமை தழுவி கொண்டார். அதாவது அலிசன் என்ற பேரிலிருந்து அப்துல்லாஹுக்கு என்ற பேரை மாற்றி விட்டார். இந்த அளவு தூக்கம் ஒரு முக்கியமான பகுதியாக, ஒரு முக்கியமான நியாமத்தாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வார்கள், கான யக்ரஹு நௌம கபில் இஷாஇ வல் ஹதீஸ பஅதஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாக்கு முன்பு தூங்குவதையும் விரும்ப மாட்டாங்க, இஷாக்கு பின்பு வீணாக பேசி கொண்டு இருப்பதை விரும்ப மாட்டாங்க. அப்போ இதுதான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அழகாக கொடுத்து தந்த ஒரு லைஃப் ஸ்டைல். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவர்களுடைய ஹிலாஃபத்தில் வந்து இஷாக்கு பிறகு ரவுண்ட்ஸ் வருவாங்க. அப்போ யாராவது வீணா பேசி கொண்டு இருந்தா போய் தூங்குங்கப்பா, இரவனுடைய ஆரம்பத்துல விழித்து இருந்து கதை பேசிக்கொண்டு இரவனுடைய முடிவில் நீங்க வந்து தூங்கிடுவீங்களோ, ஃபஜர் தொழாம தூங்கிடுவீங்களோ, போய் சீக்கிரம் போய் தூங்குங்கன்னு என்று சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லுவாங்களாம், நீங்க வீணாக பேசி கொண்டிருந்தால் உங்களுடைய நன்மை தீமை எழுதக்கூடிய வானவர்கள் வந்து ஏடுகளை பிஸியாகி எழுத ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க கொஞ்சம் தூங்கிட்டீங்கன்னா அவங்க ஏடுகள்லாம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மனிதன் தூங்கும் போது தான் எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டான். அப்போ நீங்க சீக்கிரமா எந்த ஒரு வீணாக காரியமும் செய்யாம சீக்கிரம் தூங்கிட்டீங்கன்னா உங்களுடைய நன்மை ஏடுகளை, நன்மை தீமை ஏடுகளை அவர்கள் மூடி வைத்துக்கொண்டு அவர்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தூக்க இன்மையின் பல நாடுகளில் தென்கொரியாவும் ஒரு நாடு. அந்த நாடுகளில் பல்வேறு பிரச்சனை இருக்கிற, அதாவது அதிக மது பொருள், அது மட்டும் இல்லாமல் பல கிளப்புகள் இருக்கிறது, பல தீய கலாச்சாரங்கள் அந்த நாட்டில் இருக்கிறது. அந்த நாட்டில் உள்ள ஒரு பிரபல மருத்துவர் சொல்றாரு, அதிகமா 20க்கும் மேல் தூக்க மாத்திரை போடுற நபர்களை நான் அடிக்கடி பார்க்கிறேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரி இப்படி மக்களுக்கு இயற்கை முறையில வந்து தூக்கம் வரமாட்டேங்குது, நம்ம செயற்கை முறையில ஒரு தூக்கத்தை உண்டாக்கலாம் அப்படின்ட்டு 2019 ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்டோட மதிப்பு என்னன்னா 2.5 பில்லியன் டாலர், அதாவது இயற்கை முறையில செயற்கை தூக்கம் அப்படின்ட்டு. அப்போ இந்த அளவிற்கு இவர்கள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அந்த தூக்கத்தின் என்ற நியாமத்தை சரியாக பயன்படுத்துகிறோமா என்று நம்மளே நாம் ஒரு கேள்வியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த தூக்கம் என்ற நியாமத்தை அல்லாஹ் ரசூலும் எப்படி சரியாக பயன்படுத்த சொன்னார்களோ அது போல பயன்படுத்தக்கூடிய நல்ல தௌஃபீக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.